Welcome back to English Through Tamil. Good day to you all.
F verbs part four.
ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
நிரப்பு, ஃபில், ஃபில். திரைப்படம் எடுத்தல், ஃபில்ம், ஃபில்ம். வடிகட்டல், ஃபில்டர், ஃபில்டர். கண்டுபிடி, ஃபைண்ட், ஃபைண்ட். அபராதம் செலுத்து, ஃபைன், ஃபைன். முடித்துவிடு, ஃபினிஷ், ஃபினிஷ். வேலையிலிருந்து நீக்கல் அல்லது துப்பாக்கியால் சுடல் அல்லது தூண்டுதல், ஃபயர், ஃபயர். மீன்பிடி, ஃபிஷ், ஃபிஷ். பொருந்து அல்லது பொருத்து, ஃபிட், ஃபிட். பாதுகாப்பாக பொருத்து, ஃபிக்ஸ், ஃபிக்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினை சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.